கட்சிக்குள் தினகரனின் அடாவடித்தனம் அதிகாரத்தை அடுத்து கடந்த சில நாட்களாகவே தினகரனின் தொலைபேசி அழைப்புகளை தவிர்த்து வந்திருக்கிறார் முதல்வர் எடப்பாடி. இதனை ஜீரணிக்க முடியாத டிடிவி தினகரன் எடப்பாடியை முதல்வர் என்றும் பார்க்காமல் அவரது வயதுக்கும் மரியாதை கொடுக்காமல் கெட்ட வார்த்தையால் திட்டி கேவலப்படுத்தியிருக்கிறார். மேலும் நேரில் பார்த்தால் உன்னை செருப்பாலேயே அடிப்பேன் என்று மிரட்டியும் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கு நேர்ந்த அதே நிலைதான் இவருக்கும் நேர்ந்திருக்கிறது. இதனால் எடப்பாடி மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். மேலும் டிடிவி தினகரனின் நேரடி விசுவாசிகளான அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், காமராஜ், சம்பத், ஓ எஸ் மணியன் உள்ளிட்ட பலரும் தாங்கள் அனுப்பும் கோப்புகளை எடப்பாடி கிடப்பில் போட்டு வைத்துள்ளார் என்று தினகரன் காதை அவர்கள் பங்குக்கு கடித்துள்ளனர். கோபத்தின் உச்சிக்கு சென்ற தினகரன் சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடிக்கு போன் செய்ய அவரது உதவியாளர் எடுத்திருக்கிறார். உடனே போனை நீ ஏண்டா எடுக்கிற, அவங்கிட்ட கொடுடா என்று கத்த அரண்டு போன பிஏ போனை எடப்பாடியிடம் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது எடுத்த எடுப்பிலேயே எடப்பாடியை தினகரன் கெட்ட வார்த்தையால் திட்டியுள்ளார். தொடர்ந்து டே பழனிசாமி, உன்னை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்தது யாருன்னு தெரியும்ல, நான் தான் பேசுறேன், டெல்லிக்கு விலை போயிட்டியா, அவனுக்கு கூஜா தூக்கா என்ன வெறுப்பேத்தி போட்டு பாக்குறியா டேஷ் மவனை என்று வாய்க்கு வந்தபடி கேவலமாக பேச நொறுங்கி போனார் எடப்பாடி. தொடர்ந்து அமைச்சர்கள் அனுப்பிய கோப்புகளில் ஏண்டா கையெழுத்து போடலை என்று கேட்க அதற்கு தலைமைச் செயலாளர் ஒப்புதல் அளித்த பிறகுதான் நான் கையெழுத்து போட முடியும் என்று கூறியிருக்கிறார் எடப்பாடி. ஒரு அதிகாரியை வேலை வாங்க துப்பில்ல, உனக்கெல்லாம் எதுக்கு முதல்வர் பதவி, ராஜினாமா செஞ்சுட்டு ஊர்ல போய் மாட்டுக்கொட்டாயில சாணி அள்ள வேண்டியது தானே என்று மறுபடியும் விளாசி தள்ளியிருக்கிறார் தினகரன். இதனால் மனமுடைந்த எடப்பாடி கேரளாவிற்கு போன் போட்டு அழாத குறையாக புலம்பியிருக்கிறார். அதன் ரியாக்ஷன் தான் இப்பொழுது தமிழகத்தில் நாம் காணும் அதிரடி மாற்றங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.